ஏய் நாதாரு, இந்த அன்னதானம் வந்து இந்த அண்ணன் உங்ககிட்ட மாடி லோல் படுது பாரு.
என்ன நகரியா?
ஏன்டா பையா டேய், அவன் ஒரு படி சோறு இல்லாத லோல் போடுறான் தெரியுமா?
என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை?
ஏய் பையா, சாப்பாட்டுல ரசத்தை ஊத்துன, நல்லா பெஞ்ச, ஒரு புடி அது ஊட்ட போன நீ வாயில போட்ட, கீ துப்பிட்டு ஒரு சொம்பு தண்ணி அதில் ஊற்றி பேசுறீங்க.
ஆ ஊத்துனா? ஆமா ஆமா, அது ஒண்ணு கிடையாது. ரசம் அடி ரசமாகுதியா, ஒரே உப்பாகுதியா.
அடடே ஆடாடா, தண்ணி ஊற்றி மேட்ச் பண்றியா?
அதை தண்ணி ஊத்தி மேட்ச் பண்ண.
சரி, எது எதுவோ மேட்ச் பண்ணிக்கிற.
ஏங்க நான் ஊட்டுறமா உனக்கு? ஆ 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 ஆ.
ஏண்டா பையா,
இதெல்லாம் நான் பாடணும்.
உங்க எஜமா எங்கனா மாடு தொழில் தலை விட்டு வந்துட்டாருன்னா?
ஒண்ணு இல்லையா?
டேய், ஐயோ ஐயோ, கண்ணு இருக்கிறா டேய்.
என்ன
கண்ணு
ஏங்க
என்னடா
தம்பி தம்பி அடிப்பு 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 மேலே போட தண்ணி.
தண்ணி இல்ல, தண்ணி இல்ல.
டேய்,
நான் ஒன்னா மூத்த முச்சியா மூஞ்சி அடிக்கவா?
எதனா ஒண்ணு விட்றா.
ஏ தண்ணி இருக்குதா?
ஏ உன்னி எம்மாடா ஊனா இந்தா
ஐயோ கண்ணி அடிக்கிறான். நவீனே, டேய் வாடா.
கைடா ஞான பணக்காரங்க.
எம்மா, இந்த கூட்டத்துல ரசம் வச்ச புண்ணியவதி எங்கனா இருக்கிறீங்களா? ஏண்டா நான் என்ன பாவம் பண்ணேன்னு தெரியல.
ஏண்டா என்ன?
பாவி மிளகா ரெண்டு மிளகா தான் போடுவாங்கன்னு பேரு, காஞ்ச மிளகா போட்டு தான் பாத்துக்கிறேன்.
ஆ ஆமா பரவாயில்ல.
புண்ணியவதி பச்சை மிளகாய் அரைச்சு ஊத்தி வச்சுக்கிறான். ஐயோ ஐயோ,
ஏன்டா சொல்ற? கண்ணி அடிக்கிறா, கண்ணி அடிக்கிறா. இந்தாண்ட போதுமா? குடிக்குமா? தண்ணி கிடையாதுடா.
இதுக்கெல்லாம் யார் காரணம்?
இதெல்லாம் காரணம் ஆத்தாதான். போடல போடல.
நல்ல முறையில் வயிறார பசியாறு உணவு அருந்து விட்டு அடுத்தது என்ன வேண்டும் தெரியுமா? அம்பலம்.
அப்படி என்றால்
சரி,
தண்ணி வர கொஞ்சம் மேல அடிக்கணும்.
எம்மா நீ ஒதுங்கி வந்து பிடிக்கா.
நல்ல முறையில் உணவு அருந்து விட்டு இறுதியாக இதுவரையில் பொருளாக கேட்டேன்.
சரி,
இப்போது உன் இடத்தில் ஒன்று இருக்கின்றது, அதை நீ எனக்காக தர வேண்டும்.
ஏங்க அது புன போட்டான் ஆத்தா அப்புறம் வாங்கிக்கலாம். நாட்டுல வரி கட்டல, நாட்டு மக்கள் யாரும் கிடையாது. நாட்டு மக்கள் வரி கட்டுங்க. ஆத்த வரி, ஆத்த வரி கட்டல.
நான் செய்த சிறு பிழையால் என்னுடைய நாட்டில் யாருமே கிடையாது, எல்லாம் அனைத்தும் காலியாக இருக்கின்றது.
ஆ நம்ம கஜானா காலியாகுது.
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
ஆ
படி அழைக்க பரம்பரன் பரமனின் மனைவி பார்வதா, உலகம் தோற்றாமல் தோன்றிய ஆதி சக்தி இந்த பூலோக மாநிலத்தில் மட்டி ஏந்தி பிச்சை எடுத்து வர வேண்டும். அதை வைத்து இந்த நயினார் அரசாட்சி செய்ய வேண்டும்.
ஏழு கண்ணியிலே மூத்த கன்னியான இந்த செல்லி சென்று பாமர மனிதத்தில் மடியேந்தி பிச்சை எடுக்க வேண்டுமா? நான் ஒரு தெய்வம், நான் எப்படி மடியேந்தி பிச்சை எடுப்பது? ஆகினால் என்னால் முடியாது, நயினார், முடியாது, முடியாது.
உனக்காக ஆலயம் கட்ட வேண்டும் என்றால் பாமர மக்கள் கூலி வேலை செஞ்சாவது வீட்டுக்கு வீட்டுக்கு பிரிவு போட்டு ஒரு திருவிழா பண்றாங்க.
பண்றாங்க.
என்ன அப்பேற்பட்ட பாமர மக்களின் வழி தெரிய வேண்டும். உட்கார்ந்த எல்லாத்தையும் நீங்க வந்துருமா வருமானு நான் உரைக்கின்றேன். ஆமா, முடியாது முடியாது. அது என்னால
நான் செய்கின்றேன் மைனா, செய்கின்றேன்.
இன்னும் இந்த இனிதான நல்ல வேளையிலே கொரால்பாக்கம் நன்னகரத்திலே ஆடி மாதம் இரண்டாம் வார திருவிழா அதிவிமர்சனமான முறையில் நடைபெற்று எங்களது செஞ்சிக்கோட்டை இளஞ்சிட்டு நாடகத்தினால் இன்று இரவு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நாடகம் முட்டத்தூர் செல்லியம்மன் அல்லது சந்திரசேகர் நயினாரின் ஆர்ப்பாட்டம் எனும் நாடகம் சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த இனிதான வேளையிலே இந்த கதையை வந்து கற்பனை கதை இல்லை, நிஜமாகவே உண்மையாக நடந்த உண்மை சரித்திரம். ஏன்னா செஞ்சி பக்கம் அந்த இருக்கிறவங்க என்ன தெரியும், இல்லை செஞ்சி பக்கம் போயிருந்தாலும் தெரியும். செஞ்சியிலிருந்து விழுப்புரம் போற வழியில ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல முட்டத்தூர் அப்படின்ற ஒரு கிராமம் இருக்குது. 7 கன்னிகள் சொல்லுவாங்க, கன்னிமார்கள் சாமி. 7 கன்னியில மூத்த கன்னி இந்த செல்லியம்மன். எல்லா ஊர்லயுமே செல்லியம்மன் கோவில் இருக்கும், செல்லியம்மன் சாமி சிலை இருக்கும். முதல் முதலாக அவதரித்த இடம் எங்கன்னு கேட்டீங்கன்னா அந்த முட்டத்தூர் கிராமம் தான். அந்த கதை தான் இது. அந்த முட்டத்தூர்லேயே அந்த செல்லியம்மன் அவதரித்து, இதற்கு முன்பதாக அது முச்சந்தி கிராமம், அதுதான் அந்த கதையில வந்திருக்கும். நாட்பட நாட்பட முட்டத்தூர் அப்படின்னு மாறிடுச்சு. அந்த முச்சந்தி கிராமத்திலே சந்திரசேகர ஜமீன்தார் அப்படின்ற ஒரு மன்னர் இருந்தாரு. அவருக்கு வந்து 5000 வேலி நிலங்கள். அந்த 5000 வேலி நிலங்களை வைத்து, ஒரு வேலினா 1000 ஏக்கர், அதுபோல 5000 வேலி நிலங்களை வைத்து பயிர் செய்து ஏழ்மை குடிகள் போய் அந்த விவசாயம் செய்வாங்க. அந்த விவசாயம் செய்து வர வருமானத்தில் அந்த நாட்டையும் விவசாய குடிகளுக்கு ஒரு வருமானத்தை கொடுத்து ஆட்சி செய்து வரும்போது ஏழ்மை குடிகள் வேலைக்கு வராததுனால அந்த ஏழ்மை குடிகளை ஒரு கோபத்தால் கொலை பண்ணிடுறாரு. கொலை பண்ண காரணத்தினால அங்க இருக்கிற ஏழ்மை குடிகள் எல்லாம் ஊரை விட்டு வெளியே போயிட்டாங்க. விவசாயம் நடக்கல, ஆட்கள் இல்லை. அதனால மேல் மலையாளம் என்று சொல்லக்கூடிய மலையாளம் சென்று பைரவன் என்ற ஒரு முனிவரிடத்திலேயே பெரிய மந்திரஜாலங்கள், இந்திரஜாலங்கள், கூடு விட்டு கூடு பாய்வது, மோடி வைப்பது, மோடி எடுப்பது, பில்லி சூனியம் ஏவல் என்று சொல்லக்கூடிய அனைத்து விதமான மந்திர சக்திகளும் கற்றுக்கொண்டு அந்த மந்திர பிரமையில அடிமை கொண்டிருக்கக்கூடிய இந்த செல்லியம்மனை அடிமை பண்ணிட்டு தான்.
அடிமை கொண்டு என்ன சொல்றேன்னா, இவர் வந்து ஒரு பாமர மனுஷன் சந்திரசேகர் ஜமீன்தார்ன்றவர். தெய்வத்தை எடுத்துக்க அந்த மந்திரப்பரம் எடுத்தோடனே தெய்வம் வந்த உடனே உனக்கு என்ன வேணும்னு கேட்டா நீயே எனக்கு அடக்கமாகணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். ஒரு தெய்வம் பாமர மக்களுக்கு வந்து அடிமையாக முடியுமா? அடிமை ஆகக்கூடாதுன்னாலும் அம்மா என்ன கேட்குறாங்க, நான் உனக்கு அடிமை ஆகணும்னா தாய்க்கு தலைமகனாக இருக்க வேண்டும், தாய்க்கு தலை மகளாக இருக்க வேண்டும். இருவருக்கும் இணைந்து முதல் குழந்தை கருவில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கருவாகப்பட்டது தலைச்சங்கருவா இருக்கணும். அப்பேற்பட்ட ஒரு நிறமாத கர்ப்பிணி பெண்ணை எடுத்துட்டு வந்து எனக்கு பலி கொடுங்க அப்படின்னு அம்மா கேக்குது. ஏன்னா ஒரு அப்படி ஒரு நிறமாத கர்ப்பிணி ஒரு பொண்ணை எடுத்துன்னு வந்து ஒரு மனுஷன் பலி கொடுப்பானா? பலி கொடுக்க மாட்டான்ற ஒரு காரணத்தால அம்மா கேட்டாங்க. ஆனா தன்னுடைய மனைவி என்றும் பாராமல் அந்த நரபலியை கொடுத்து இந்த அம்மனை அடிமை கொண்டு இப்பேற்பட்ட சித்திரவதையெல்லாம் அந்த சந்திரசேகர ஜமீன்தார் அப்படின்றவர் தான் செய்தாரு. இவர் இந்த நாடக காட்சியாக வந்து ஒரு தொழில் துரோகம் செய்யக்கூடாது என்ற காரணத்தால இப்படி ஒரு காட்சி செய்யறாரு. அம்மனுக்கு ஒரு மிகுதியான பக்தி உடையாள் அவர். சாமிலாம் அந்த அடிக்க மாட்டார், பேச மாட்டார். வெளியே வரும்போதே அந்த காட்சிக்கு இந்த அம்மன் காலில் உள்ள விழுந்து எழுந்து தான் வருவாப்புல. வணங்கிட்டு தான் அந்த தொழிலுக்காக இப்படி செய்யணுன்றதுக்காக தான் இப்படி செஞ்சது. யாராச்சும் ஒரு திட்டக்கூடாது, ஏன்னா சாமி வந்து அடிக்கிறான் ஒதுக்கிறான், செருப்பு காலோட எட்டி ஒதுக்கிறான்றது தொழிலுக்காக செய்யறது. ஏன்னா யார் ஒருத்தருடைய நாக்குனாலும் ஒருத்தருடைய நாக்கு பழிச்சிடும். இப்ப என்ன சொல்றான், இவ்வளவு பெரிய கொடுமையை செய்து உன்னுடைய கணவன் படியளிக்கக்கூடிய பாமர மக்களிடத்திலேயே சென்று என்னுடைய கஜானா காலியா கிடக்குது, நீ மடிப்பிச்சை என்று பிச்சை எடுத்துன்னு வா, அப்பொழுது நான் என்னுடைய அரசை நான் ஆட்சி செய்ய முடியும், பணம் இல்லை கஜானா காலியா இருக்குது போயிட்டு வாங்குறோம், நான் போக முடியாது என்னுடைய மக்களிடத்துல. அம்மா யாரும் அதுதான் அடிச்சுட்டு போறாப்புல. ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு பாவம் செஞ்சுட்டு இருப்போம், ஒன்றும் இல்லை தெரியாத கூட செய்வோம். ஒரு எறும்பு கடிக்கும், அதை டக்கு நசி சாவடிச்சு போட்டுருவோம். அந்த பாவம் கூட நம்மளை சேர்ந்துருக்கும். தெரியாம செய்யற பாவங்கள் அது எவ்வளோ. ஏன்னா வஞ்சகன் வாழ்ந்து விடலாம், ஆனால் வஞ்சகனுடைய பிள்ளைகள் வாழாது. நம்ம எத்தனையோ பேர் கெடுத்துடலாம், மற்றும் பணத்தை பிடிக்கலாம், சொத்தை பிரட்டிக்கலாம், ஆனால் நம்முடைய பிள்ளைகள் பேர பிள்ளைகள் அந்த பாவம் போய் அவங்கள தான் சேரும். அதுபோல செய்த பாவங்கள் எவ்வளவு இருந்தாலும் அந்த அம்மனாகப்பட்டவள் உங்களிடத்திலே மடிப்பச்சு ஏந்தி வருகிறாள். உங்கள் கையால் கிடைத்த காணிக்கையிட்டு செய்த பாவத்தை தீர்த்து கொண்டு புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். இந்த அம்மனுக்கு யார் விமோசனம் தராங்க அப்படின்றதான் பின்வரும் காட்சியில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம். அமைதி காத்து நாடகத்தை கண்டுகளிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். அது மட்டுமல்லாது எங்களது கலைக்குழுவின் சார்பாக இந்த குரல்பாக்கம் கிராம பொதுமக்களுக்கு எங்களுடைய சிறந்தார்ந்த முதல் கண் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா எத்தனையோ ஒரு போயிருக்கிறோம், இந்த மாதிரி ஒரு அமைதியாக இந்த நாடகத்தை கண்டுகளிக்கிறீங்கன்னா அதுக்கு ஒரு பெரிய விஷயம். கை தட்டுங்கன்னா உங்க ஊரை வாழ்த்தி சொல்றேன், அமைதியாக உட்காந்துக்கிறீங்க.
இவ்வளோ ஒரு அமைதியாக நான் பார்க்கவே இல்லை. எப்படியா இருந்தாலும் கத்தின்னு அக்கச்சின்னு அறியாத பசங்களும் சரி பெரியவங்களும் சரி இவ்வளோ ஒரு அமைதியாக அவங்க பாட்டில் சந்தோஷமாக கண்டுகளிக்கிறாங்க. அதுக்காக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நாடகத்தை துவக்குகின்றோம். தங்களத்திலே அம்மனாகப்பட்டவள் மடிப்பிச்சி திருவிழா தங்கால் கிடைத்த காணிக்கையிட்டு புண்ணியத்தை சேர்த்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு துவக்குகின்றோம். நன்றி, வணக்கம்.